இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
சனிப்பெயர்ச்சி பலன்கள். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனியானவர் மீன ராசியில அடுத்த 2 வருட காலங்களுக்கு சஞ்சாரம் செய்துட்டு வரும். இந்த பஞ்சாங்க டிஃப்ரென்ஸ் வேரியேஷன்ஸ் எல்லாம் என்ன அப்படிங்கிறத ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அண்ட் போன தடவை திருக்கணிதப்படி சனிப்பெயர்ச்சி பலன்களும் அதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறாங்க அதில் பார்த்துக்கோங்க. ஏன்னா திரும்ப திரும்ப அதே விஷயங்களை சொல்லிட்டு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதை அவாய்ட் பண்ணிக்கணும். பட் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க சேனல் பேஜில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போதைக்கு சனியானவர் அடுத்த 2 வருடங்களுக்கு மீன ராசியில சஞ்சாரம் செய்துட்டு வரும். பொதுவாக மீன ராசியில சனியுடைய சஞ்சாரம் என்பது பொதுவான நிலைகளில் அது சலிப்பு தட்டக்கூடியதாகவும் மந்தமானதாகவும் இருக்கும். பொதுவாகவே சனி என்பது மந்த புத்தியுடையதான். பட் மீன ராசியில சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய அந்த காலகட்டங்கள் சலிப்பையும் வெறுப்பையும் அதிகம் கொண்டு வரும். அதனால்தான் பொதுவான வாழ்க்கையில ஆல்ரெடி ஒரு வருட காலம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே சலிப்பு தட்டக்கூடிய விஷயங்களாக உண்டு. என்னதான் எல்லா விஷயங்களும் உங்களுக்கு அடுத்த நிலைகளுக்கு மாறி வந்தாலும் கூட சென்டர் ஆஃப் கிராவிட்டி அப்படிங்கிற மாதிரி திரும்ப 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 வெறுப்பும் சலிப்பும் ஏதோ ஒரு வகையில எல்லாருக்குள்ளேயும் நுழைஞ்சிருது. அதை அவாய்ட் பண்ற முடியறதில்ல, ஒதுக்கவும் முடியறதில்ல. ஏதோ மற்ற கிரகங்களுடைய நிலைகளாலும் பலத்தாலும் தான் என்னதான் வாழ்க்கை சலிப்பு தட்டக்கூடியதாக இருந்தாலும் சில ஆட்டப்பாட்டம் கொண்டாட்டங்களையும் அங்கங்கே பார்த்துக்கிட்டு வரோம். ஒருவேளை அதுவும் கை கொடுக்கல அப்படின்னா டோட்டலாகவே எல்லாமே டம்ப் ஆகிடும். ஸோ மற்ற கிரகங்களுடைய நிலைகள் உண்மையிலேயே ஓரளவுக்கு எல்லாமே கை கொடுத்துட்டு வந்துட்டு தான் இருக்குது. அதுலேயும் இந்த 2026 குரு பெயர்ச்சி இருக்குது. இந்த குரு உச்சகதியும் அடைகிறாங்க. இங்கே சனியும் குருவும் நவபஞ்சம யோகத்தில் செயல்பட்டு வருவாங்க. இந்த யோகத்தினால சனியினுடைய இந்த மாதிரியான மந்த நிலைகள், சலிப்பு தட்டக்கூடிய விஷயங்கள் இதெல்லாமே கொஞ்சம் சரியாகும். அதனால 2026ஆம் வருடம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு நல்ல விஷயங்களை சொல்ல முடியுது. அதுலேயும் 2026 பிற்பகுதிகளும் சனியுடைய 2027 முற்பகுதிகளும் சாதகமான நிலைகளில் வேலை செய்யும். அதுலேயும் 2026ஆம் வருடம் ஆரம்ப காலகட்டத்திலேயே பார்த்தீங்கன்னா சனி தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்துட்டு வரும். ஸோ இதுவும் ஒரு ப்ளஸ்ஸாக தான் இருக்குது. அதனால் அந்த 2025 இருந்த மாதிரியான டிப்ரெஷன், டென்ஷன், பயம் போன்ற விஷயங்கள்லாம் இருக்காது. அது சனியினால் அந்த தொந்தரவுகள் அப்படிங்கிற பெருமளவில் பாதிக்கப்படாது. அதனால் இந்த சனி பெயர்ச்சி மிச்சம் இருக்கக்கூடிய 2 வருட காலங்கள் அப்படிங்கிறது சனியினால பாதிப்புகள் அப்படிங்கிறது குறைவாகத்தான் இருக்கு. இதனால எல்லா ராசிகளுக்குமே இந்த சனியினுடைய நிலை அப்படிங்கிறது ஓரளவுக்காவது சாதகமான நிலைகளாக வேலை செஞ்சுட்டு இருக்கும். சுருக்கமாக சொன்னால் சனியை பொறுத்த வரைக்கும் அடுத்த 2 வருட காலங்கள் கண்டிப்பு அப்படிங்கிறது இருக்கும், தண்டிப்பு அப்படிங்கிறது இருக்காது. அதனால இந்த சனி பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதகமான பெயர்ச்சி அப்படின்னு பொதுவான வகையில் எடுத்துக்கலாம். இயற்கை சார்ந்த விஷயங்கள்ல சனியினால மழை வளம் அப்படிங்கிறது நல்லா இருக்கும். இந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சார்ந்த விஷயங்கள்லாம் 2025 ரொம்பவுமே பாதிக்கப்பட்டது. அதெல்லாமே இந்த வருடங்கள்ல ஓரளவுக்கு எல்லாமே சால்வ் ஆகி நல்ல விஷயங்களை எட்டு பிடிக்கும். லாகரி வஸ்துக்களுடைய புழக்கங்கள் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். சுப விரயங்கள் அப்படிங்கிற இந்த காலகட்டங்கள்ல பொதுவாக எல்லாருக்கும் அதிகரிக்கும். அது அனாவசிய செலவுகள் போய் அத்தியாவசியங்களுக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்புகள் அரசாங்க ரீதியாகவோ உலக பொருளாதார ரீதியாகவோ உண்டாகும். சுபகாரியங்கள்ல இந்த திருமண தடைகள் என்பது அகலும். அதெல்லாம் தனக்கெல்லாம் இனிமேல் திருமணமே நடக்காது அப்படின்னு நினைச்சவங்களுக்கு கூட திருமண பந்தத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். திருமண தோஷம் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதுக்கான பரிகாரங்களை செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் ஏதோ ஒரு வகையில நன்மைகளை சேர்க்கும். அப்புறம் இந்த சொத்து சுகங்கள், இந்த அசட் ரீதியான விஷயங்களும் கல்வி ரீதியான விஷயங்களும் நிறைய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். அது வந்து ஃபியூச்சர்ல நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய நிலைகளில் அந்த மாற்றங்களானது ஏற்படும். ஸோ இந்த சனிப்பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் பொதுவான வகையிலேயே நல்ல விஷயங்களையே சொல்ல முடியுது. பட் சனியை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே பொறுமை தான் பெருமை சேர்க்கும். அதனால நிதானமாக படிப்படியாக நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது ஒன்றாக வந்து சேரும். அடுத்தது உங்களுடைய ராசி மற்றும் லக்னங்களுக்கு இது என்ன மாதிரியான மாற்றங்களையும் என்ன மாதிரியான சாதக பாதகமான பலன்களை கொடுக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ராசி ரீதியாகவும் பொருந்தும், லக்ன ரீதியாகவும் முழுமையாக பொருந்தும். இனி மேற்கொண்டு உங்களுக்கான பலன்கள் பார்க்கலாம். மேச ராசி மேஷ லக்னம். மேஷத்தை பொறுத்த வரைக்கும் ஏழரைச்சனியானது நடந்துட்டு இருக்கு. சரியானவன் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்துட்டு வர்றாங்க. ஸோ விரயச்சனி அப்படிங்கிறதும் நடந்துட்டு இருக்கு. பொதுவா இந்த ஏழரைச்சனி வந்துட்டாலே ஜோதிட ரீதியாக எல்லாரும் கொஞ்சம் பயமுறுத்த தான் செய்வாங்க. ஆனா நிஜத்துல என்ன நடக்கும்னு பாத்தீங்கன்னா அந்த சனியினுடைய பாதிப்புகள் அப்படிங்கிறது படிப்படியாகத்தான் ஏறும். எடுத்த உடனே ஏழரைச்சனியில பெரிய அளவுல பாதிப்புகள் அப்படிங்கிறது என்னைக்குமே ஏற்படுறதில்லை. அதனால இந்த ஏழரைச்சனி ஸ்டார்ட் ஆகும்போது அப்படி பிரச்சனை இப்படி பிரச்சனை எல்லாம் பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா இந்த விரைச்சனி காலத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு அது பெரிய அளவு பாதிப்புகள் இருக்கா, கொஞ்சம் அலைச்சல் விரயங்கள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். ஆனாலும் தனிப்பட்ட நிலைகள்ல இந்த ராசி லக்னத்தை சேர்ந்தவங்க நல்ல வீரியத்தோடும் தைரியத்தோடும் நம்பிக்கையோடும் அந்த காலகட்டங்கள் செயல்பட்டு வருவாங்க.
எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தைரியம் அவங்களுக்கு தானாகவே உண்டாயிடும். பயங்கரமாக ரிஸ்க் எடுப்பாங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துடலாம் அப்படின்னு இந்த விட்டு கொடுக்கக்கூடிய அந்த தன்மை அப்படிங்கிறதே இருக்காது. ஆனால் பிரச்சனையே இதுதான். சனி வந்து இங்கே தான் அவருடைய விளையாட்டை ஸ்டார்ட் பண்ணுறாருன்னு அர்த்தம். நம்மளுடைய வேகத்துக்கு அவர் அங்கே என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு புரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நீ போப்பா, நீங்க அப்படி எங்கே போயிட போற அப்படிங்கிற மாதிரி அவர் அசால்ட்டாக அந்த இடத்துல உட்காந்துருப்பார். அதனால பொதுவாகவே இந்த ஏழரை சனி காலத்துல, இந்த விரயச்சனி காலத்துல தான் ஈகோ அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் அதிகமாகும். ஸோ ஆல்ரெடி இந்த மேஷராசி மேஷ லக்னக்காரங்களாம் பார்த்தீங்கன்னா ஈகோ ஈஸியாக ட்ரிகர் ஆகக்கூடியவங்க. ராசி அதிபதிகளின்படி சனியும் செவ்வாயும் எதிரிகள்னு சொல்கிறோம். நார்மலாகவே செவ்வாய் அதிபதிகளாக கொண்டவங்க ரொம்பவுமே வீரியம் மிக்கவங்களாகத்தான் இருப்பாங்க. அவங்க வந்து யதார்த்தமாகவே ஒரு போட்டி மனப்பான்மையோடும் தைரியத்தோடும் வீரியத்தோடும் சவாலோடும் செயல்படக்கூடியவங்களாகத்தான் இருப்பாங்க. இந்த விரயச்சனி காலம் அப்படிங்கிறது இப்போ இதுல தான் விளையாட்டையே ஆரம்பிக்கும். ஸோ விரயச்சனி அப்படிங்கிறதுனால செலவாகிறது மட்டும் இல்லை, அலைச்சல் மட்டும் கொடுக்கறது இல்லை, அப்படியே நம்பிக்கை தைரியத்தையும் குறைக்கக்கூடிய விஷயங்கள் தான் அந்த காலகட்டங்களை அது செயல்படுத்தும். பட் அது வந்து கண்ணுக்கு தெரியாது. முதல்ல நீங்கள் செய்யப்பா அப்படின்னு விட்டுடுவாங்க. போக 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 மெது மெதுவாக தான் எல்லாம் நசுக்கி பிழிய ஆரம்பிக்கும். மேஷராசி மேஷ லக்னக்காரங்க அகலக்கால் வைக்காதீங்க. பேச்சில் நிதானம் தேவை. போட்டி மனப்பான்மையை அவாய்ட் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கிட்டையுமே ஒரு விதமான மனஸ்தாபங்கள் அப்படிங்கிறது வந்து போயிட்டு தான் இருக்கும். நியானானா அப்படிங்கிற பிரச்சனையோடு தான் அது இருந்துகிட்டு இருக்கும். என்ன மாதிரியான உறவுகளாக இருந்தாலும் சரி. ஆனால் அதனுடைய விளைவுகள்லாம் இப்போதைக்கு தெரியாது, போக போக தான் தெரியும். ஜென்மச்சனி பாதச்சனி நடக்கக்கூடிய காலகட்டங்களை சப்ஜாரா வாய் அடக்கி உட்கார வச்சிருவாங்க. இது வந்து பொதுவாக எல்லா ராசி லக்னக்காரங்களுக்கும் இந்த ஏழரை சனியில் நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். இது வந்து மேசராசிக்கு அப்படின்னு தனியாக சொல்லலை. ஏழரை சனியானது இப்படிதான் வேலை செய்யும். ஸோ அதை வந்து புரிஞ்சுக்கோங்க. இப்போதைக்கு இந்த விரயச்சனியானது நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து தனிப்பட்ட நிலைகள் உங்களுக்கு இன்னும் பெருசாக பாதிப்புகள் கொடுக்க போகிறதில்ல. இன்னும் சொல்ல போனால் இப்போதான் சவால் விட்டு பல விஷயங்களை செய்து நீங்கள் முன்னேறி வரவும் செய்வீங்க. பார்த்தியா நான் செஞ்சிட்டேன் பார்த்தியா, நீங்கள் என்னமோ முடியாது, நீங்கள் ஆகாது, நீங்கள் நானாக முடிச்சிட்டேன் பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் விஷயங்களை கொண்டு போகும். ஆனால் இங்கே எப்பவுமே விரயச்சனி காலகட்டங்களில் மனிதர்கள் காரியத்தை ஜெயிச்சிடுவாங்க. ஆனால் மனிதர்களுடைய மனதை புண்படுத்திட்டு இருப்பாங்க. இது இயற்கையாகவே நடக்கக்கூடிய ஒரு விஷயம். சனியானவர் இங்க காரிய வெற்றிகளை பார்க்கறதில்ல, மற்றவங்க மனதை காயப்படுத்தாம இருக்கீங்களா அப்படிங்கறதான் பார்க்கும். ஸோ இதை மேச ராசிக்காரங்க கொஞ்சம் கவனத்துல வச்சுக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய காரியங்களையும் பார்த்துக்கோங்க. இங்க முன்னேறி போங்க, அதுல எந்த தப்பும் இல்லை. அதுக்காக எந்த ரிஸ்க் வேணாலும் எடுங்க, அதுலேயும் எந்த தவறுகளும் கிடையாது. ஆனா யாருடைய மனதும் புண்படாத மாதிரி பார்த்துக்கோங்க. புண்பட வைக்கிறதுதான் இங்க சனியனுடைய வேலையே. குறிப்பா உறவினர்கள் நண்பர்கள் வகையில நிறைய கான்ட்ரவர்சியான விஷயங்கள் நடந்துகிட்டே தான் இருக்கும். என்னதான் பார்த்து பார்த்து நல்லா செஞ்சாலும் அது அவங்களுக்கும் பிடிக்காது, அவங்க செய்யறது உங்களுக்கும் பிடிக்காது. ஆல்ரெடி மேஷராசி மேஷ லக்னக்காரங்களுக்கெல்லாம் ஒரு வருட காலமாக அப்படித்தான் போய்கிட்டு இருக்கு. நம்மளை பத்தி நல்ல விதமாக பேசினவங்களும் பழகினவங்களும் கூட இப்போதைய நிலைகள்ல வேண்டாம் வெறுப்பாக தான் இருந்துட்டு வராங்க, பட்டும் தொடாமலும் தான் இருந்துட்டு வராங்க. இதுதான் சனியனுடைய விளையாட்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதுக்கு இடம் கொடுக்காதபடி பார்த்துக்கோங்க. அதுவே உங்களுக்கு மிகச்சிறந்த பரிகாரமாக இருக்கும். சனியனுடைய இந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு சொத்து சுகங்கள் வகையில ஒரு நல்ல ஏற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். குறிப்பா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு நிலபுலங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வீடு வாகன விஷயங்கள்ல, ஆடை ஆபரணங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஆதாய அமைப்புகள் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கு. பூர்வீக சொத்துக்கள் வகையில மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி சொத்து சுகங்கள் வகையில உங்களுக்கு ஒரு சாதகமான பலன்களாக கொண்டு வந்து சேர்க்குது. அதே போல இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள், வேலை நிமித்தமாகவோ படிப்பு விஷயங்களுக்காகவோ குடியிருப்புகளுக்காகவோ நீங்க செய்யக்கூடிய இடமாற்றங்கள் அப்படிங்கிறது இனி சாதகமாக இருக்கும். இதற்கு முன்னாடி கொஞ்சம் தொந்தரவுகளாக இருக்கும். உங்களுக்கு பிடித்தம் பிடிக்காமலும் இருந்திருக்கலாம், கட்டாயத்தின் அடிப்படையில் ஏற்பட்டிருக்கலாம், நிறைய தொந்தரவுகளை கொடுத்திருக்கலாம். பட் இனி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் எந்த வகையில வந்தாலும் சரி, அது உங்களுக்கு சாதகமான நிலைகளை தான் கொண்டு வந்து சேர்க்கும். வெளியூர் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பான அமைப்புகளை கொடுக்குது. குறிப்பாக மேசராசிக்காரங்க இந்த வெளியூர் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதீதமான ஈடுபாடுகளை காட்டுவீங்க. அடிக்கடி வெளியூர் பிரயாணங்களை செய்யக்கூடிய நிலைகள் அப்படிங்கிறது உருவாகிட்டே இருக்கும். பொதுவாகவே மேசராசிக்காரன் ஒரு இடத்துல சும்மா இருக்க மாட்டாங்க, துரு துருன்னு இங்கே எங்கேயும் போயிட்டு வந்துட்டு தான் இருப்பாங்க. பிரயாண விரும்பிகளாக தான் அவங்க இருப்பாங்க. இந்த சனியனுடைய மாற்றம் இந்த விஷயங்களை இன்னும் கூடுதலாகவும் செய்ய வைக்கும். பிரயாண அலைச்சல்கள் கண்டிப்பாக உண்டு. பட் அதே நேரம் இந்த வெளியூர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அலைச்சலை கொடுத்தாலும் அதன் மூலமாக ஆதாயங்களையும் அனுகூலங்களையும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருந்துட்டு வருது. உங்களுடைய மருத்துவ விரயங்கள் சுப விரயங்களாக மாறும். வரைக்கும் உடம்பு பிரச்சனைக்காக எவ்வளவோ செலவு பண்ணிட்டேன், என்னென்னமோ விஷயங்களை பண்ணி பார்த்தாச்சு, சரியா இன்னும் ரிசல்ட் கிடைக்கவே மாட்டேங்க, திரும்ப திரும்ப அந்த தொந்தரவுகள் வந்துக்கிட்டே தான் இருக்கு, கொஞ்ச நாளைக்கு நல்லா இருக்கு, கொஞ்ச நாள் திரும்பவும் பிரச்சனை ஆரம்பிச்சுது அப்படின்னு ஒரு மாதிரி உடல்நல விஷயங்களை தொடர்ந்து தொந்தரவுகளை பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியில வந்து ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். கண்டிப்பாக உடல்நலத்தில் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிச்சிடும். பட் மருத்துவ விரயங்கள் இருந்துகிட்டு தான் இருக்கும். சுப விரயங்களாக நீங்கள் செய்யக்கூடிய செலவுகள், நீங்கள் செய்யக்கூடிய அலைச்சல்கள் எல்லாமே உங்களுக்கு பிரயோஜனமாக மாற ஆரம்பிக்கும். தொழில் வேலை உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக சிலருக்கு இடமாற்றங்கள் தவிர்க்க முடியாததாக இருக்கும். புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் கிடைக்கப்பெற்று வருவீங்க. சைட் பிசினஸ் மாதிரியாவது ஏதாவது ஒரு சில புதிய விஷயங்களை செஞ்சுக்கிட்டு வருவீங்க. ஒரு மாற்றம் அப்படிங்கிறது உங்களுடைய தொழில் ரீதியாகவோ உங்களுடைய உத்தியோக ரீதியாகவோ அமையும். அது எல்லாமே உங்களுக்கு ஒரு சாதகமான பலன்களையே கொண்டு வந்து சேர்க்கும். மாணவர்களுக்கு கல்வி வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பாகவே இருக்கு. மாணவர்களுடைய தேவைகள் எல்லா வகையிலுமே பூர்த்தியாகும். ஆல்ரெடி இந்த சனியானது கல்வி ரீதியான மாற்றங்களை கொண்டு வந்து சேர்க்கத்தான் போகுது. ஸோ இது மேச ராசியினுடைய நிலை, மேஷ லக்னத்தினுடைய நிலையின் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஒரு சாதகமான நிலைகள் தான் இருந்துகிட்டு இருக்கு. ஸோ இது வந்து இவங்களுக்கு சிறப்பான விஷயங்களை கொண்டு வந்து சேர்க்கும். ஏன்னா ஏழரை நடந்துட்டு இருக்கிறதுனால முயற்சியை மட்டும் கைவிடாதீங்க. மாணவர்கள் கொஞ்சம் சொகுசு பிரியராக இருப்பாங்க. எதா இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட் இருக்கும். ஸோ அதெல்லாம் மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. விடாமுயற்சியோடு இருக்கிறவங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி எல்லா வகையிலுமே நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்குது. உங்களுடைய உழைப்புக்கேற்ற பலன் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். குடும்பத்துக்குள்ள முன்னேற்றம் தரக்கூடிய விஷயங்கள் அதிகம் பார்ப்பீங்க. பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கும். குடும்ப உறவுகளுக்குள்ளேயும் ஒரு அனுசரணையான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவி உறவுகள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் அலைச்சல் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்குது. கொஞ்சம் கவனம் தேவை. ஸோ டோட்டலாக இந்த சனியுடைய மாற்றம் என்பது மேச ராசி மேஷ லக்னத்துக்கு உங்களுடைய ஈகோவை மட்டும் கண்ட்ரோலில் வைங்க. மற்ற எல்லா விஷயங்களையும் நீங்கள் தான் ஹீரோவாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.